சுத்த சன்மார்க்கத்தை ஃபாலோ பண்ணுறவங்க நான்வெஜ் சாப்பிட்றதையோ அல்லது ஒரு உயிரை கொல்றதையோ ஸோ இதை மட்டும் விட்டால் மட்டும் பத்தாது. சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளான இந்த சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் ஸோ இது எல்லாத்தையுமே வந்து கைவிடணும். ஸோ இந்த சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் தான் சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகள் அப்படின்னு vallalar நமக்கு சொல்லியிருக்காரு. சரி, இந்த சமயம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு சைவம் அப்படிங்கிறது ஒரு சமயம், கிறிஸ்டியானிட்டி ஒரு சமயம், இஸ்லாம் அப்படிங்கிறது சமயம், அதே மாதிரி வைணவம் அப்படிங்கிறது சமயம். ஸோ இதெல்லாம் தான் சமயம். ஸோ இதெல்லாத்தையும் தான் பற்றற கைவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இந்த சமயங்களெல்லாம் எது மூலிமா இயங்கிட்டு இருக்குது, அதோட பேஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட நூல்கள் தான். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கிறிஸ்டியானிட்டி இருக்குது அப்படின்னா கிறிஸ்டியானிட்டியோட பேஸ் நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைபிள். ஸோ பைபிள் மூலிமா தான் கிறிஸ்டியானிட்டி இயங்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இஸ்லாத்தோட பேஸ் நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா குரான். ஸோ குரான் மூலிமா தான் இஸ்லாமும் இயங்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் சைவ சமயம் வந்து திருமுறைகளை அடிப்படையாக கொண்டு இயங்கிட்டு இருக்கு. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம். ஸோ இந்த நூல்கள் மூலிமா தான் சைவ சமயம் அப்படிங்கிறது இயங்கிட்டு இருக்கு. இதை வச்சு தான் அது கட்டமைக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த நூல்கள், இந்த தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், ஸோ இந்த மாதிரி நூல்கள்லாம் எதிலிருந்து வந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சமஸ்கிருத மொழியில் வேதவியாசர் அருளிய சிவமகா புராணம். ஸோ இதை அடிப்படையாக வச்சு தான் இவங்க தமிழில் வந்து மொழிபெயர்த்து சில கதைகள்லாம் செட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட சோர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவமகா புராணம். ஸோ இந்த சிவமகா புராணத்தை அடிப்படையாக வச்சு தான் வந்து சைவ சமயம் அப்படிங்கிறது கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஸோ சமய மதங்களை பற்றற கைவிடுறது அப்படின்னா அந்த நூல்களை கடை கைவிடுறது தான். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கிறிஸ்டியானிட்டி இருக்குது அப்படின்னா அது பைபிளை அடிப்படையாக கொண்டு தான் இயங்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இஸ்லாம் வந்து குரான் அடிப்படையாக கொண்டு தான் இயங்கிட்டு இருக்குது. சரிங்களா? இதே மாதிரி தான் சைவ சமயமும் திருவாசகம், திருமந்திரம், தேவாரம் இது போன்ற நூல்களை துணையாக கொண்டு இயங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நூல்கள் எல்லாத்தையும் நம்ம பற்றற கைவிடணும். அப்போ தான் வந்து நம்ம சமயப்பற்ற கைவிட்டதாக பொருள். ஸோ இது தெரியாமல் சில சன்மார்க்கத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் போன்ற நூல்களெல்லாம் வந்து சுத்த சன்மார்க்கத்துக்குள்ளே நுழைச்சு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எதனால் இந்த மாதிரி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க பார்த்தீங்க அப்படின்னா, போன பிறவியில் இருந்த அவங்களோட அந்த சமய வாடையாக இருக்கலாம், இல்லை போதுமான ஆன்ம அறிவு விளக்கம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ அதனால தான் இன்னும் சைவ சமயத்தோட நூல்களெல்லாம் கொண்டு வந்து சுத்த சன்மார்க்கத்தில் நுழைச்சு இவங்க குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குழம்பி இருக்கிற நம்ம ஆன்மநேய உறவுகளுக்காக எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளுக்கிட்ட நம்ம ஒரு பிரார்த்தனை வைப்போம். அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, ஆன்மநேய உறவுகள் இன்னுமே வந்து சமயப்பற்ற கைவிடாமல் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து உண்மையை அறிவிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம ஒரு விண்ணப்பத்தை வச்சுடுவோம்.